கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாய். சமீபத்தில் விலையுயர்ந்த மத திட்டங்களில் இதுவும் ஒன்று. மிகவும் எதிர்பார்த்துட்டு இருந்த ராமர் ஜென்மபூமி கோயில் 70 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கு. 2.7 ஏக்கர் பிரதான கோயில் 161 அடி உயரத்தில் இருக்கு. 12 வாசல்கள், 3 தளங்கள் இக்கோயில் கொண்டுள்ளது. இந்த பிரம்மாண்ட கோயிலை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Hello viewers, welcome to Mister History.
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த மிகப்பெரிய கோயில் கட்டுமானம் மற்றும் வடிவமைப்பை Larsen and Toubro, Tata Consultancy Engineers, Indian Institute of Technology மற்றும் தொழில்நுட்ப உதவியுடன் கையாள்கின்றனர். பிப்ரவரி 2020 ஸ்ரீ ராமர் ஜென்மபூமி கோயில் கட்டுறதுக்கு நீதிமன்றம் அறிவித்தது. அந்த கட்டளை வந்த உடனே கிட்டத்தட்ட 3500 கோடி நன்கொடையாக வசூலித்தது. அதாவது மக்களாகிய நீங்கள் கொடுத்த காணிக்கை, அதுவும் 3500 கோடி ரூபாய். கோயில் கட்டுமானம் அந்த 3500 கோடி ரூபாயில் வெறும் 51% தான் தேவைப்பட்டிருந்தது. அதனால் கோயில் சுற்றியுள்ள இடங்களில் பராமரிப்பு மற்றும் பிற செயல்பாடுகளுக்கு அந்த பணம் உதவும் என்று அரசு அறிவிப்பு விடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக யூபியோட சிஎம் ஸ்ரீ யோகி ஆதித்யநாத் அவர்களும் முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களும் 11 லட்சமும் 5 லட்சமும் காணிக்கையாக கோயிலுக்கு கொடுத்திருந்தாங்க. ராமர் கோயில் கட்டுவதற்கு மட்டுமின்றி அயோத்தியில உள்கட்டமைப்பு வசதிகளும் செயல்பட்டு வருகிறது. அயோத்தி மேம்பாட்டு ஆணையமோட இன்ஃபர்மேஷன் படி அயோத்தியில் அழகுபடுத்தும் பணியில் 187 பணிகள் யூபி அரசு கொண்டு வரப்போவதாகவும் அதோட பட்ஜெட் கிட்டத்தட்ட 30,750 கோடி இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அயோத்தி மேம்பாட்டு ஆணையம் சொன்ன சில நாளிலேயே யூபி பப்ளிக்ஸ் ஒர்க் டிபார்ட்மெண்ட் 35 ப்ராஜெக்டோடவும், National Highway Authority of India 3 ப்ராஜெக்டோடவும், Irrigation and Water Resource Department 4 ப்ராஜெக்டோடவும் அவங்க அவங்களுக்கு 7500 கோடி, 4500 கோடி, 3500 கோடி பட்ஜெட்டாக முக்கிய ஒதுக்கீடுகள் செஞ்சுருக்காங்க. எல்லாம் கோடி முறை தான். இது எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த கோயில் கட்டுறதுக்கு எதுக்கு இவ்வளோ கான்ட்ரவர்சின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு பிரம்மாண்டமான கோயில் திறப்பதற்கு இந்தியாவின் பிரதமரான ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் விக்ஷித் பாரத் யாத்ரா முடிஞ்சிட்டு தயாராகி வருகிறார். இன்னும் முழுமையாக இந்த கோயில் கட்டுமானம் முடியலன்னா கூட இந்த கோயில் கட்டுறதுக்கு ஏன் இவ்வளோ கான்ட்ரவர்சின்னு பார்க்கணுன்னா அதற்கு 30 வருஷம் முன்னாடி போகணும். 30 வருஷம் முன்னாடி ஹிந்து கும்பல்களால் அழிக்கப்பட்ட 16ஆம் நூற்றாண்டின் மசூதியின் இடத்தில் ஒரு இந்து கோயில் கட்டப்பட வேண்டும் என்று இந்துக்களின் நீண்டகால ஆசையை பரந்த ராமர் ஜென்மபூமி கோயில் நிறைவேற்றியது. ஆனால் தெற்கேசியாவின் முகல் அரசரான பாபரால் இந்து கோவிலின் ஈடுபாடுகளின் மீது பாபர் மசூதி கட்டப்பட்டதுன்னு பாபரே சொன்னாருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும். பாபர் நாமா என்ற ஒரு புத்தகம் இருக்கு. அதுல பாபர் என்னென்ன பண்ணாருன்னு எழுதியிருக்காரு. அதுல பாபர் ஆகிய நான் தான் இந்து கோயிலுக்கு மேல என் மசூதியை கட்ட சொன்னேன்னு எழுதியிருக்காரு.
நான் ஆரம்பத்திலேயே இந்த இடத்துல தான் இந்து கோயில் கட்டணுமான்னு கேட்டிருந்தேன். இந்த தலம் இந்துக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸ்ரீராமர் வாழ்ந்த இடம். அவருடைய கோயிலை இடிச்சிட்டு ஒரு மசூதியை கட்டியிருக்காங்க. மசூதியை இடிச்சதுக்கு நீங்க எப்படி வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இந்த இடத்த போராடி கைப்பற்றிக்கோன்னு சொல்லக்கூடாது, போராடி எங்க இடத்த மீண்டும் மீட்டெடுத்திருக்கோம்னு சொல்லணும். 1992ல அதானி தலைமையில பிஜேபி மற்றும் பல இந்து அமைப்புகள் மசூதியை தாக்கினாங்க. இது வகுப்புவாத வன்முறையை தூண்டிச்சு. நாடளாவிய ரீதியில் 2000த்திற்கும் அதிகமான மக்களை கொன்ற பழிவாங்கும் தாக்குதலில் டசன் கணக்கில் கோயில்கள் மற்றும் மசூதிகள் தாக்கினர். 1947இல் சுதந்திரத்திற்கு பிறகு பிரிவினையுடைய இரத்தக்களரி மோதலுக்கு பிறகு இந்தியாவில் காணப்பட்ட மிக மோசமான வன்முறையாகும். அடுத்த ஆண்டுகளில் இந்து தேசியவாதிகள் அழிக்கப்பட்ட மசூதியின் இடத்தில் ராமர் கோயில் கட்ட திறந்தனர். பல தசாப்தங்களாக நீண்ட உணர்ச்சி மற்றும் அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட மோதல் அமைந்தது. 2019ல இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் சர்ச்சைக்குரிய இடத்துல கோயில் கட்ட இந்துக்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. இறுதியில சர்ச்சை முடிவுக்கு வந்தது. முஸ்லிம்களுக்கும் ஒரு மசூதி கட்டித்தர அரசு வாக்குறுதிட்டாங்க. இப்போ அயோத்தி ராமர் கோயில் கட்டுமானம் எப்படி பொருளாதார வளர்ச்சியை தாங்குதுன்னு நம்ம பார்க்க போறோம். அயோத்தியில சரயு நதி இருக்கிறதுனால தொழிற்துறைக்கு தண்ணீர் சுலபமாக கிடைக்குது. ஸ்ரீராமர் பிறந்த அயோத்தி ஆண்டு முழுவதும் பக்தர்களிடமிருந்து குறிப்பிடத்தக்க வருகை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் IHCL நிறுவனம் அயோத்தியில் 100 அறைகள் கொண்ட விவாண்டா ஹோட்டல் மற்றும் 120 அறைகள் கொண்ட ஜிஞ்சர் ஹோட்டல் இன்னும் 36 மாதங்களில் செயல்படும் என்று சொல்லியிருக்காங்க. இதற்கு நடுவுல இண்டிகோ நிறுவனம் மற்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் அயோத்தி நகரத்துடன் முக்கிய நகரங்களை இணைக்கும் பல விமானங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அயோத்திக்கு முக்கிய நகரங்களுடன் இணைக்கும் வகையில் கிட்டத்தட்ட 15 புதிய ரயில்கள் தொடங்க இந்திய ரயில்வேஸ் திட்டமிட்டிருக்கு. கிட்டத்தட்ட 350 கோடி, 6500 ஸ்கொயர் மீட்டரு, 2200 பெரிய ரன்வே, 24/7 ஃபெசிலிட்டி கொண்ட ஸ்ரீ மகரிஷி வால்மீகி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் 30ஆம் தேதி டிசம்பர் 2023ஆம் ஆண்டு அயோத்தி விமான நிலையம் பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. ஏற்கனவே 40க்கும் மேல விமானங்கள் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த அயோத்தி தாம் ஜங்ஷனை ரீடெவலப் பண்ணி ஃபுட் பிளாசா, பூஜா கடை, lift, escalator, child care room, தனி என்ட்ரி, எக்ஸிட்டு, லோக்கல் ஆட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. சுத்தமாகவும் வச்சுருக்காங்க. இங்கே 2 அம்ரித் பாரத் ட்ரெயின்ஸு, 6 வந்தே பாரத் ட்ரெயின்ஸு இனாக்ரேட் பண்ணியிருக்காரு.
அயோத்தியில 4 முக்கியமான பாதைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ராமர் பாதை 847 கோடியில் கட்டப்பட்ட ராமர் பாதை சஹாதத்கஞ்சிலிருந்து லதா மங்கேஷ்கர் சவுக் நயாகட் வரைக்கும் 13 கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணுது. இந்த பாதை லதா மங்கேஷ்கருக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. இங்க ஒரு பெரிய வீணை அழகா மிக மிக நுட்பமா கட்டப்பட்டிருக்கு. அது ஒரு சுற்றுலா தலமாக மாறியிருக்கு. ஜன்ம பூமி பாதை 42 கோடியில் கட்டப்பட்ட ஜன்ம பூமி பாதை தரம்சாலாலிருந்து ராம் ஜன்ம பூமி கோயில் வரைக்கும் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணுது. இந்த இடத்துல மிக மிக ஹை செக்யூரிட்டி இருக்கும். கவர்மெண்ட் இங்க காம்ப்ளிமெண்டா ஃப்ரீ வைஃபை கனெக்டிவிட்டி கொடுக்குறாங்க. பக்தி பாதை 68 கோடியில் கட்டப்பட்ட பக்தி பாதை ஸ்ரிங்கார் ஹக்ல இருந்து ஹனுமான் கார்கி கோயில் வரைக்கும் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணுது. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு ஏத்த இடம். கடைசியா தர்ம பாதை 67 கோடியில் கட்டப்பட்ட தர்ம பாதை லதா மங்கேஷ்கர் சவுக், அதாவது நயாகாட்ல இருந்து லக்னோ கோரக்பூர் ஹைவே வரைக்கும் கனெக்ட் பண்ணுது. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் ஆகும். அங்க ஒரு அழகான கேட்வே அமைந்து இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஏத்த இடம்னு சொல்றாங்க. ராஜஸ்தானின் பரத்பூர் பகுதியிலிருந்து 4.5 லட்சம் கன அடி எடையுள்ள மணற்கற்களால் இந்த கோயில் கட்டப்படுது. தெலுங்கானாவிலிருந்து 17,000 கிரானைட் கற்களால் சிற்பங்கள் உருவாக்கப்படுது. அயோத்தியில் வரும் ராமர் ஜன்மபூமி கோயிலில் ராமரின் சிலை குழந்தை வடிவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சிலை ஏற்கனவே ராமர் கோயிலில் இருந்ததாகவும் சொல்லப்படுது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு கோயிலை பற்றி தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னும் நிறையவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Jai Shriram.